கலண்டு விழுகின்றது. அன்பார்ந்தவர்களே, சுபஹானல்லாஹ். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய நேசரை எப்பொழுது சந்திப்பது என்பதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வா வருகின்றார்கள் என்று சொன்னால் அனுமதி கொடுக்காமல் இருப்பார்களா? கட்டாயம் கொடுப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த பூட்டு கலந்து விடுகின்றது. ஒன் ஃபதஹல் பாபு, அவ்வாறே கதவும் திறந்து அனுமதி கொடுக்கப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவுக்கு அருகாமையில் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அடக்கம் அடக்க அடங்கப்பெறுவதற்கு அனுமதி கிடைக்குகின்றது. வசுமியா ஹாத்திஃபுன் மின் தாஹில் பைத்தி யகூலு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த ரவுலாவில் இருந்து ஒரு குரல் கேட்குகின்றது. அன்பார்ந்தவர்களே, அதுகுலில் ஹபீப இலல் ஹபீப், நேசரை நேசருடன் இணைத்து வையுங்கள். அதிகுலுல் ஹபீப இலல் ஹபீப், நேசரை நேசருடன் சேர்த்து வையுங்கள், நேசர் எதிர்பார்ப்புடன் இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதாக ஒரு குரல் கேட்குகின்றது. ஃபஇன்னல் ஹபீப இலல் ஹபீபி முஸ்தாக், நிச்சயமாக இந்த நேசர் அந்த நேசரை சந்திப்பதில் மிகவும் ஆசையாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவிலிருந்து ஒரு குரல் கேட்குகின்றது. அன்பார்ந்தவர்களே, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் எவ்வாறு சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அங்கே அடங்கப்பெறுவது? உதாரணமாக அந்த கதவு, அந்த கதவில் பூட்டப்பட்டு இருக்கின்ற அந்த பூட்டு சுயமாக எவ்வாறு கலந்து விழும்? நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த சஹாபியாவது போய் திறப்பை எடுத்துக்கொண்டு போய் அந்த பூட்டை திறந்தார்களா? கிடையவே கிடையாது. கதவை திறந்தார்களா? கிடையவே கிடையாது. ரவுலாவுக்குள் இருந்து யாரும் திறந்தார்களா? கிடையவே கிடையாது. எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மோஜிசாத்தின் ஊடாக அவர்கள் தன்னுடைய நேசரை சந்திக்கின்ற அந்த ஆனந்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மூஜிசாத் வெளிப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எந்தவித தகுதியும் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு இல்லை என்று சொன்னால் எவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு செய்வார்கள்? நாம் சிந்திக்க வேண்டும். இந்த வரலாறுகள் கிதாபு ஷரியாவிலும் தாரிக் தாரிக்கு திமிஸ்கிலும் இடம்பெறுகின்றது. இன்னும் பல்வேறு.